Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பொருத்தமாக இருக்கக்கூடிய நல்ல சுவையான வேர்க்கடலை தக்காளி சட்னி தான் நாம் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தயிர் சாதம், ரசம் சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த சுவையான வேர்க்கடலை தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை கடாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போ நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் மெஷரிங் கப்பால் 3/4 கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். பச்சை வேர்க்கடலை தான். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கரிஞ்சி போகாமல் அதே சமயத்தில் வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வரணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா மேலே கலர் மாறிடும், உள்ளேயெல்லாம் நமக்கு வறுபட்டு வராது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கரிஞ்சி போகல, அதே சமயத்தில் நல்லா நிறம் மாறி வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றி வச்சுட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டு மறுபடியும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ சட்னியோட காரத்துக்கு பார்த்தீங்கன்னா 5 வர மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அது கூடவே சட்னி கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக 3 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டு வந்துருச்சு மிளகாய். எண்ணெயிலேருந்து மிளகாவை வெளியில் எடுத்துட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். அதே எண்ணெயில் 3 மீடியம் சைஸ் தக்காளி மெல்லுசாக கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி இருக்கிறது தெரியக்கூடாது, நல்லா குழஞ்சி வதங்கி வரணும். இப்போ இந்த தக்காளியை நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தக்காளியுமே நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ வேர்க்கடலை தக்காளி நல்லா ஆறி வரட்டும். இப்போ வேர்க்கடலை ஆறி வந்த பிறகு நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன். நான் வேர்க்கடலையில் தோல் எடுக்கல, அந்த தோற்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்காதுன்னா வேர்க்கடலையில் உள்ள தோலை நீங்கள் எடுத்துகிட்டு கூட சட்னி அரைச்சிக்கலாம். அது கூட ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்க்காமல் இந்த மிளகாவை மட்டும் சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ அந்த மிளகா விதைகள்லாம் நல்லா மஞ்சி வரும், தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ தண்ணி சேர்க்காமல் வேர்க்கடலை மிளகாவை மைய வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த தக்காளி பூண்டை சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலை சட்னியெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கொழ கொழப்பாக நல்லா இருக்காது. இப்போ நான் லேசான கொர கொரப்பில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சட்னி பார்த்திங்கன்னா உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தக்க மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். கட்டியாக இருந்தால் பிடிக்கும்னா நீங்கள் தண்ணி சேர்க்காம அப்படியே கூட வச்சு சாப்பிட்லாம். நான் பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப தண்ணியாகவும் இல்லை, அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இல்லை, இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு தாளிப்பை சேர்த்து கலந்து விட்டுடலாம். நமக்கு நல்லா சுவையான தக்காளி verkadalai chutney ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அபூர்வாஸ் நலபாகத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.